அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ அலமதுல்லா இந்த மூன்று குணமுள்ள மனிதர்களுக்கு நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்தில் விசேஷ இடம் உள்ளது சிறப்பு உள்ளதுன்னு நபிசுலல்லா அலையம் அவர்கள் மூன்று குணநலன் உள்ள மனிதர்களை பற்றி வர்ணித்து சொல்லியிருக்கிறாங்க அந்த ஹதீஸை பற்றி நம்ம பார்க்கலாம் அபு தாவுதல் பதிவாகிற ஹதீஸ் இதை அபி உமாமா இல்லையில் அறிவிக்கிறாங்க நபிசுலல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்கிறாங்க அனா ஸீமுன் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் கொள்கிறேன் சுபஹானல்லா ஆனால் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் பி பை தின் ஃபி ரபலில் ஜன்னத்தி லிமன் தரக்கல் மிரா அ வ இன் கான முஹிக்கன் சுபஹானல்லா யார் சத்தியத்தின் மீது இருந்தும் வாதம் புரிவதை விட்டுவிட்டாரோ அவருக்கு ஒரு ஓரத்தில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் சத்தியத்தின் மீது இருந்தும் வாதம் புரிவதை விட்டு விடுற ஒரு குணம் அதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அந்த பேச்சுவார்த்தையில நம்ம பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும் இருந்தும் அந்த விவாதம் ஒரு ஆரோக்கியமான நிலைமையை தாண்டி ஒரு சலசலப்புங்கிற ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த விவாதத்தை விட்டு கொடுத்துட்டு நம்ம விலகிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு நற்பொன்பு இருக்கு பாருங்களேன் இதற்கு கொடுக்குற கூலி என்ன நபிசில லாலேசம் அவர்கள் சொல்றாங்க

சுவனத்தின் நடுவில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் விளையாட்டுக்கும் கூட பொய் பேசக்கூடாது அதாவது இன்றைக்கி காலத்திலலாம் அந்த ப்ராங்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப நார்மலாக நார்மலைஸ் பண்ணிட்டாங்க ஈஸியாக ஒரு பொய் சொல்லி நம்மளை நம்ப வச்சுருவாங்க அடுத்து கொஞ்ச நேரத்தில் இது போய் தான் சொல்லி அதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் அதை ஒரு விளையாட்டாக ஜாலியாக எடுத்து கடந்துட்டு போயிடுறாங்க ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை விளையாட்டுக்கு கூட பொய் சொல்கிறதுக்கு அனுமதியே கிடையாது அதை இஸ்லாம் முழுமையா விருக்குது இந்த ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி விஷயமே அதுதான் விளையாட்டுக்கும் கூட பொய் பேசுற ஒரு குணம் இல்லாத மனிதருக்கு அந்த பொய்ய முழுக்க முழுக்க விட்டுட்ட ஒரு மனிதருக்கு சொர்க்கத்துல நடு இடத்துல நான் ஒரு வீட்டை பெற்று பொறு பொறுப்பேற்றுக் குலுகிறேன்ன்னு நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க மூன்றாவது குணம் ابي பைதின் ஃபிய அ'லல் ஜன்னத்தி லிமன் ஹஸ்ஸன ኹலுக்குஹு சுப்ஹானல்லாஹ் யார் தன்னுடைய குணத்தை அழகுபடுத்திக் கொண்டாரோ அவருக்கு சொர்க்கத்தின் உ உயர்ந்த பகுதியில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க குணத்தை சிறந்த குணம் உள்ள மனிதர்னு சொல்கிறாங்க நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் அது ரசூல்லா ஒரு சமயத்தை சொல்லியிருப்பாங்க நாளைக்கு மறுமை நாளில் முஸ்லீம்கள் அதிகமான நபர்கள் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அவர்களுடைய நற்குணம் மட்டும்தான் காரணமாக இருக்கும்னு நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க ஆக வாழக்கூடிய சமயத்தில் இந்த மூன்று நற்பண்புகளையும் வாழ்வில் பின்பற்றி சொர்க்கத்திலே விசேஷமான இடத்தை பெற்று சுவன வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக ஆமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து சார்ந்த முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்ல நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்